இன்று சின்ன சேலம் மூங்கில்பாடி சாலையில் வசிக்கும் திரு நடராஜன், திருமதி தேன்மொழி அவர்களின் மகன்கள் திரு சபரீஷ், காவியா, பிரபாகர், பேத்தி மென்சிகா ஸ்ரீ, தாயார் சாலியம்மாள் ஆகியோரின் புதிய இல்லம் புகுவிழா முன்னிட்டும் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை செக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியமைக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடராஜன் தேன்மொழி அவர்களுக்கு உணவு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. பல்லாண்டு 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 காலம் அவங்க நீடோடி வாழ வேண்டும்.
சாப்பாடு வயிறு நிறைஞ்ச கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நோவு நொடி எதுவும் வரக்கூடாது. அவங்க நல்லா சுகமாக இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். எனக்கு வயிறு ரொம்ப சாப்பாடு கொடுக்குறாங்க.
இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று திரு ஸ்ரீ தாயார் சாலையம்மாள் அவர்களின் புதிய இல்ல புகுவிழா முன்னிட்டும் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டும் நமது எழுச்சிதழி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.